அந்த பக்கம் ரெண்டு பேரும் இப்படி வாங்க.
வாண்ணா, இப்படி வாண்ணா, முத்தண்ணா
என்ன அப்படி ஒரு
வாமாண்ணே, நீ வந்துடப்பா,
இப்படி வாண்ணா.
இப்படியா இப்படியா வாப்பா,
நீ வா, அப்புறம் பார்த்துக்கலாம் வா.
அவங்க பார்த்துட்டேன் அப்படி வேணா.
இப்படியாப்பா. ஆ வாங்க, அவ்வளோதான்.
நான் திரும்பி வரேண்ணே, கலைஞர் திரும்பி வரேன்.
என்ன அண்ணா பேசுறதெல்லாம் அப்புறம் பேசு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசு. லைவ் இப்போ எதுவும் பேசாதீங்க.
வேறு எதுவும்
வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, வச்சிருங்க.
சாப்பிடுவாரு அண்ணன் சாப்பிடுவாரு. ஜெயிச்சதுக்கு கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்கு.
ஆ சரி.
இவ்வளோ லேட்டாக வந்து சொல்கிறீங்க அதை.
வாங்க ஐயா, இருந்துங்க வாங்க ஐயா.
கேப்பா
ஆமாண்ணா, நீங்கள் சாப்பிடுங்க. இது ஒரு தடவை இப்போ அண்ணன் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
எனக்கு பிரச்சனை இல்லை.
அருள்னா
கொடுங்க கூட எல்லாத்தையும்.
நீ வாங்கிக்க.
ஸ்ரீராஜ்
நீ வாங்க மாட்டியா?
பிரதர் வாங்கிட்டீங்களா?
போப்பா.
உங்களுக்கு ரெண்டு புது சொல்கிறேன். அவர்
வாங்க
மினிஸ்டர் வாங்கிக்கியா?
யார் வாங்க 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 வாங்க.
வாங்கிட்டேன் இல்லையா?
நீ வாங்கிட்டியா? தம்பி தம்பி தம்பி
ஏன் கத்துறீங்க? கை எவ்வளவு பெருசா இருந்தாலும் ஒரு சாக்லேட் தான்.
ஹலோ, இல்லை இரு, கூட்டத்தில் இருக்காரு, பேசு.
கொடுங்க கொடுங்க அண்ணா கொடுங்க.
வேலை சரி, நான் பேச
அம்மா வாங்கம்மா. வாங்க
ஆ
வாங்க சார். சார்
முன்ராஜ் எங்க வெளில போயிட்டாரா? முன்ராஜ்
இருக்காரு இருக்காரு.
சரி,
டியூட்டி போகணுமா? டைம் ஆச்சா?
இருக்கா இருக்கா.
சாக்லேட்
கேட்டு சொல்கிறேன், கேட்டு சொல்கிறேன். ஆ ம்
எப்படி பார்ப்போம்?
ஆ இப்போ யார்கிட்ட பேச சொல்கிறீங்க? சரியா? ஆ சரி சரி, நான் பேசுகிறேன் பேசுகிறேன் பேசுகிறேன்.
இளநீருக்குள் தண்ணீர் வந்தது எப்படி? ஆச்சரியம். 40 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இளைஞருக்குள் இஸ்லாமிய நேசம் வந்தது எப்படி? அது ஆச்சரியம் அல்ல, பிறவியிலே வந்தது. மசூதிகளை இடிப்பதற்கு சங்கிகள், எங்களின் மசூதிகளை காப்பதற்கு சிம்ம சொப்பனமாய் எங்களின் எழுச்சி தலைவர்.
தற்போது சென்ற வாரம் கோயம்பேடு மசூதியை இடிக்க வந்த உத்தரவு, அந்த உத்தரவை இடிந்து போனது. அதுதான் எங்கள் எழுச்சி தமிழரின் களப்பணி. அவரின் 30 ஆண்டு கால பணி அகங்காரம் இல்லாத பணியால் அங்கீகாரம் பெற்றோம். அங்கீகாரம் பெற்ற இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இந்த பானை சின்னத்தில் தலைவரோடு கரம் கோர்த்து பயணிப்பதிலே இஸ்லாமியர்கள் நாங்கள் மனம் மகிழ்கிறோம். நபிகள் நாயகத்தின் ஒரு பொன்மொழி உண்டு, எவன் ஒருவன் மனிதனுக்கு நன்றியுடையவனாக இல்லையோ அவன் இறைவனுக்கு நன்றியுடையவனாக இருக்க மாட்டான். ஆதலால் தான் எங்களின் எழுச்சி தமிழருக்கு நாங்கள் எப்போதுமே நன்றியுடையவர்களாக இருக்கிறோம். இறைவனும் எங்களுக்கு நன்றி பாராட்டக்கூடியவராக இருப்பான் என்று கூறி தலைவருக்கு நாங்கள் சால்வை அணிவித்து அவருடைய வெற்றியை எல்லோரும் அகமகிழ்ந்து கொண்டாடுகிறோம். நன்றி, வணக்கம்.
மொத்தமாக வெளியே இருங்க. ஹலோ ஹலோ,
அண்ணா.
எது? ஆ ஆ
பாய் பாய், நீங்க வருமா வந்துருங்க.
3777 அந்த மாதிரி எதனா இல்லை 3333 அந்த மாதிரி வர முடியுமா? ஆல் த்ரீ வரணும்.
ம், போகிறோம் போகிறோம்.
ஆ ஆ
இல்லை, அதை எடுத்து
எத்தனை மணிக்கு போனது?
சரி சார்.
அதான் நேற்றுலேருந்து கேட்டு கிடக்கேன் பசங்கக்கிட்ட. அது சொன்னாப்புல நீங்கள் எதுவுமே நீங்கள்
Sensor sensor
உங்களுக்கு போட்டீங்களா?
sensor.
உங்களுக்கு போட்டீங்களா? ஒரு மாதம்
தமிழ் எடுப்பா.
ஒரு
என்ன போடச்சுல இல்லை பாருப்பா.
சரி அண்ணா, உன் வண்டியா?
அண்ணா, இப்படி இப்படி பாரு.
யாருக்கும் வண்டியே பார்த்தீங்களா பாப்பா? அதை திரும்ப
அண்ணா, இப்படி திரும்பி.
ஏய், என்னென்ன பண்ற நீ?
நோ, ஏன்னா செல்ல விட்டு குறுக்க மாட்டேங்கிற?
இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் போற, அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போற, ஃபோட்டோ எடுக்க விட மாட்டேன்.
ஸ்வீட் ஸ்வீட்.
ஆ?
வேண்டாம் வேண்டாம், பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு பாரு.
மறைக்காதீங்க மறைக்காதீங்க மறைக்காதீங்க. Okay okay okay.
அதான் வெள்ளிக்கிழமை பத்திரிக்கை எடுத்துட்டு போனேன்.